வணக்கம் என் அருமை தமிழ் மக்களே, நான் உங்க Kalam U V அறக்கட்டளையோட திருக்குறள் மாணவி ராசா பாவினிஸ்ரீ. நான் எட்டாம் வகுப்பு பயின்று வருகிறேன். என் பள்ளியின் பேர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி ஒன்று முதல் மூன்றாம் பார், உத்திரமேரூர், காஞ்சிபுரம் மாவட்டம். இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? திருக்குறள்ல அறத்துப்பால் பாயிரவியல் அதிகார எண் ஒன்று கடவுள் வாழ்த்துல ஆறாவது ஏழாவது குறளை பார்க்க போறோம். ஏழாவது நாள் ஏன்னா இன்னைக்குதான். என்ன ஏழாவது குறள்? வள்ளுவர் அதை என்ன சொல்றாரு, நம்மளை எதை கடைபிடிக்க சொல்றாரு வள்ளுவர் அப்படின்ட்டு நீங்க கேட்க ஆவலா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். நானும் உங்களுக்கு சொல்ல ஆவலா இருக்கேன். சொல்லலாமா? அதுல வந்து வள்ளுவர் சொல்றாரு, மனக்கவலை இல்லாம நம்ம வாழ்வுல எப்படி சிறந்து வாழ்றது அப்படின்ட்டு வள்ளுவர் இந்த குறள் மூலியமா நம்மளுக்கு சொல்றாரு. அதுதான் வந்து இந்த குறளோட ஏழாவது ரகசியம் அப்படின்ட்டு இந்த குறளை நம்ம சொல்லலாம். மனக்கவலை இல்லாம நம்ம எப்படி வாழ்றது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. வள்ளுவர் சொல்றாரு ஒரு குறள் மூலியமா. அதுதான் வந்து கடவுள் வாழ்த்துல இருக்க ஏழாவது குறள். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு. அதாவது மனக்கவலை நீங்க மனக்கவலை இல்லாம ஒப்பாருமா மிக்காருமா இல்லாத இறைவனுடைய திருவடியை வந்து நம்ம பற்றி வணங்கணுமா. அப்படி வணங்கினா நம்ம வாழ்வுல நம்மளுக்கும் மனக்கவலையே இருக்காதா அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு. மனக்கவலை இல்லாத ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத இறைவனுடைய திருவடியை நீங்க வணங்குங்க. அப்படி வணங்கினா உங்களுக்கு வாழ்க்கையில துன்பமே இருக்காது அப்படின்ட்டு வள்ளுவர் இந்த மனக்கவலையே இருக்காது அப்படின்ட்டு வள்ளுவர் இந்த குறளை சொல்றாரு. நன்றி, வணக்கம்.